ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், ஏன்னா எனக்கு ஒரு சில வார்த்தைகள் தான் மாரியப்பன் சொன்னான், இருந்தாலும் என்னை பற்றி தெரியும், மைக்கை பிடிச்சா விட மாட்டோம்னு சொல்லி. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து என்ன ஒரு யங் சார், ஒரு வாத்தியார். அப்போ அவர் அப்போ தான் புதுசாக வந்திருக்கார். வந்த உடனே சயின்ஸ் பாடம் எடுத்துட்டு, நைன்த்தில் சயின்ஸ் பாடம் எடுத்துட்டு எனக்கு கேட்டார், டேய் என் வயசு என்ன இருக்குடா சொல்லுங்கடா அப்படின்னு. உங்கள் வயசு நான் சொல்லட்டுமா? சொல்லுப்பா அப்படின்னாரு. நாற்பத்தெட்டு வயசு. அவருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. அவருக்கு நாற்பத்தெட்டு பிறந்து நாலு நாள் தான் ஆச்சு. அவனு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, எப்படிடா என் வயசு ஒன்று உனக்கு எப்படி தெரியும்? சார் உங்களுடைய சுறுசுறுப்பை நான் பார்த்தேன் சார். ரொம்ப சொன்னார், நீ பின்னால் பெரிய ஜோசியனா வருவ அப்படின்னு சொல்லி. இதே நம்ம ஸ்கூலில் வந்து நாலு வயசு புரியலைன்னு நினைக்கிறேன். அதனால தான்டா நாற்பத்தெட்டு வயசுன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த பையன் மறுநாளும் அந்த வார்த்தையை போய் பார்த்து சொல்லிட்டான். ஏன்னா இவங்களாம் போய் இப்போ சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி. சார் நான் கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய பையன், ரொம்ப சுறுசுறுப்பான பையன், அதனால எந்த பையனுக்கு என்ன பிடிக்காது, நான் இல்லாத போவாங்க, நீங்கள் நம்பினாங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னாடியே போய் சொல்லிட்டான். நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, முன்னாடி உள்ள மாணவர்கள் சந்தோஷமாக இருக்கு உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு. இறைவன் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான பாக்கியங்களையும் கொடுக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாழ்த்துரை வழங்குவதற்கு அனுமதி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்தபடியாக நமது தாவரவியல் ஆசிரியர் மின்சன் மோகன்.
இப்போ இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் நிறைய பேர் நிறைய துறைகள் வந்து பணியாற்றக்கூடியவர்கள் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் இருப்பீங்க. மாணவிகளாக இருந்தால் அவர்களுக்கான அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஏதாவது டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்ப்பாங்க. பிசினஸ் பீப்புள் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளை கூட்டு வந்திருக்கீங்க. நீங்க படித்த பள்ளியில் பள்ளியை காட்டுவதற்காகவும் படித்த ஆசிரியர்களை காட்டுவதற்காகவும் பிள்ளைகளை வந்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க. சந்தோஷமா கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
அந்த அசை போடும்போது தான் வாழ்க்கையில நமக்கு நிறைய அஹ், உற்சாகங்களை அது கொடுக்கக்கூடியது. அதனால ஒரு சில அட்வைஸ், அதாவது வாழ்க்கைக்கு இப்போ எப்படி இருந்தாலும் நான் ஒரு அறுபதை கடந்த ஒரு அப்படிங்கிற ஆ, அப்படிங்கிறதுனால இப்போ பாடத்தை மற்றதே சொல்லல, சில வாழ்க்கையில சில விஷயங்கள் ஒன்று ரெண்டு விஷயங்களை நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இப்ப பாருங்க, இந்த பாப்பா என்ன செய்றா பாருங்க, வந்ததுல இருந்து எதையுமே அவ அப்சர்வ் பண்ணல. ஆனா அதே இடத்துல ரெண்டு பேருமே உட்கார்ந்து என்ன செய்றாங்க, செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த சேஞ்சஸ் இங்க நடக்கக்கூடிய எந்த நிகழ்வுகளுமே அவங்கள மாற்றத்தை ஏற்படுத்தல சொல்லுறது. ஆனா இப்ப இந்த மாதிரியான ஒரு கான்சன்ட்ரேஷன் வகுப்புல மட்டும் இருக்கும்னு சொன்னா பிள்ளைகள் அவங்க நாலேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வளவோ தூரத்துக்கு அது என்ன செய்யும், முன்னேறும். இந்த மாதிரியான ஒரு கான்சன்ட்ரேஷன் அட்டென்ஷன் வகுப்புல பிள்ளைங்களுக்கு ஏற்படணும்னு சொன்னா இந்த மாதிரியான ஒரு டைவர்ஷன் பிள்ளைங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய, அதாவது வரப்பிரசாதம். செல்லுங்கிறது நம்ம இப்ப வந்துட்டு மறுக்க முடியாத ஒன்று, வாழ்க்கையில் இல்லாத ஒன்று. ஆனா எதுக்கு பயன்படுத்தணுமோ அது அல்லாத மற்ற விஷயங்களுக்காக நம்ம அதிகமான அளவு பயன்படுத்துறோம். அதை பிள்ளைங்கள்ட்ட தவிர்க்கன்னு சொல்ல முடியாது, குறைங்கன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். கொஞ்சம் டயத்தை ஒதுக்குங்க. இதை சிலர் சொல்லுவாங்களா, இதை செஞ்சாதான் நான் உனக்கு இதை கொடுப்பேன். அது இப்போ வாழ்க்கையில அதை செய்யக்கூடாதுப்பாங்க. ஆனா இப்போ அப்படி சொல்லி தான் ஆக வேண்டியிருக்கு. இங்க மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அந்த மாதிரி இருக்கு. அதாவது மூத்தோர்களை மதிக்காத சமுதாயம், அந்த முன்னேற்றம் ஒரு ஆரோக்கியமான முன்னேற்றமாக இருக்காது. அதனால பிள்ளைங்களுக்கோ யாருக்கோ என்ன செய்யுங்க, கொஞ்சம் பெரிய ஆள்கள் சொல்றதை that's it. நீங்களாம் நாங்க சொல்றதை ரொம்ப நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு உ- உங்க பெற்றோர்களோ அல்லது ஆசிரியர்களோ இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பெரிய சூப்பர் ஹீரோலாம் தோணாது. அந்த பிள்ளைகளுடைய செல்போனோ அவருடைய பியர் குரூப் அந்த ஃப்ரெண்ட்ஸோ பெரிய அளவுல அவங்களுக்கு தோணுவாங்க. அப்படி இருக்கிறதுனால அந்த பிள்ளைங்களை பெற்றோர்களையும் கொஞ்சம் அன்பா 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 சொல்லி பாருங்க. என்னை பொறுத்த அளவுல என்னைக்குமே ஃபோர்ஸ் பண்றது அவ்வளவு நல்லதில்லை. நான் பாடத்துலையும் அப்படி நான் பையங்களை படிக்கும்போது யாரும் ஸ்ட்ரிக்டாக இருந்திருப்பேன். ஏன்னா ப்ராக்டிகல்ங்கிறது ஒரு ட்ரைனிங் பிளேஸ். அந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்லக்கூடாது, லீனியண்டாக இருக்கக்கூடாது. நீ நாளைக்கு ஒரு கம்பெனிக்கோ
மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் இந்த பள்ளியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதலே பயின்று வருகிறேன். அப்போ இருந்து என்னோட பயின்ற மாணவர்கள் அனைவரும் மாணவிகள் எல்லாரும் அன்பானவர்கள், நட்பாக பழகுவாங்க, நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்போம், சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அது மாதிரி ஆசிரியர்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா, நான் வந்து பள்ளியில் படித்த காலத்தை விட அடி வாங்கின காலங்கள் தான் அதிகம். என்னைய வந்து நான் படிக்கலை அப்படின்னு சொல்லி கடைசி பெஞ்சில் தான் போய் உட்காந்துக்கிடுவேன். மொதல் பெஞ்சில் போய் உட்கார மாட்டேன். உட்காந்தா கேள்வி கேட்பாங்க. சார் வந்த உடனே பாடம் நடத்தி முடிஞ்ச உடனே அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க அப்படிம்பாங்க. அதனால கடைசி பெஞ்சில் போய் உட்காந்துக்கிட்டோம்னா நம்மகிட்ட கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி கடைசி பெஞ்சில் போய் உட்காந்துக்கிடுவேன். அதனால கடைசி பெஞ்சில் இருக்கவங்க முதல்ல இருந்து கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே முக்கால் மணி நேரம் ஆயிரும், நம்மகிட்ட கேள்வி வராது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் உட்காந்துக்கிடுவேன். அப்படி படிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி இந்த இங்கே இருக்க சா ஆசிரியர்கள் அனைவரும் அவங்க சார்லாம் கிளாஸுக்கு வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். என்கிட்ட கேள்வியே கேட்க மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பாட்டு பாடம் நடத்திட்டு போயிடுவாங்க. பென்ஷன் சார்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு வேகமாக வருவாங்க, பாடம் நடத்துவாங்க, நல்லா படிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த சார்லாம் அடிக்காத சார் நல்லா பிடிக்கும். அந்த சார் வகுப்புக்கு வந்தாங்கன்னா சந்தோஷமா இருக்கும். அப்படி இன்னும் காமராஜ் சார் இருக்காங்க, அவங்க வந்து இப்போ நம்ம மத்தியில் இல்லை, இருந்தாலும் அவங்க வந்து கண்டிப்பாங்க, நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கிலீஷ் ஆசிரியராக இருந்தாங்க. என்னையெல்லாம் நான் அந்த சார்கிட்ட அடி வாங்காத நாளே கிடையாது. தினசரி என்னைய முட்டு போட வச்சுருவாங்க. எனக்கு இங்கிலீஷ் வராது, இருந்த போதிலும் என்னை அடிப்பாங்க. வந்த உடனே கிளாஸுக்கு வெளியே முட்டு போட வச்சுருவாங்க. அப்படி படித்தேன். அப்படி இருந்த போதிலும் இப்போ வந்து படித்து நல்லபடியாக இப்போ நான் வந்து மத்திய கூட்டுறவு வங்கியில் வந்து மேலாளராக பணியாற்றி கொண்டு இருக்கிறேன். இப்போ வந்து உதவி பொது மேலாளராக பணி உயர்வு பெறுவதற்காக மூப்பு பட்டியலில் இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கிய எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.
ஒன்று சேர்த்து ஒரு குடும்ப விழாக நடத்துவதற்கு எங்களெல்லாம் ஒன்று சேர்ந்த எங்களது ஆசான் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். ஒரு சில சின்ன விஷயங்கள். ஆக்சுவலி நம்மளால ஒன்றா சேர்ந்துருக்குறோம், யார் முகமும் யாருக்கும் தெரியாது. நான் வரப்பவே சொன்னேன், ப்ளஸ் டூ படிக்கையில் நம்ம எடுத்த ஃபோட்டோ வந்து நம்ம ரைட் சைடில் மேலே குத்திட்டு வாங்க, அப்போ தான் ஆள் அடையாளம் தெரியும்னு நான் சொன்னேன். உண்மையிலே அதான் எல்லாம் இப்போ ஸ்டெல்லாலாம் வந்து பேசினாங்க. நான் அவரை தெரியும், உங்களை தெரியும், எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு நல்லா தெரியும், யாரையுமே தெரியாது அவங்களுக்கு. ஒரு காலத்தில் நான், பரமசிவன், சுபாஷ் எல்லாம் குள்ளமான பையங்க. ஃபர்ஸ்ட் பெஞ்சில் நீ முன்னாடி போய் உட்கார்றா சின்ன பையன் அப்படிம்பாங்க. நாங்கள் முன்னாடி டேவிட் அண்ணன், அந்தோணி அண்ணன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்கள். அப்போ வந்து எப்பா நம்ம கூட இந்த அண்ணங்கெல்லாம் படிக்கிறாங்களா, நம்ம என்ன படிப்போம் அப்படின்னு ஒரு மனசு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கையிலே எங்களெல்லாம் வந்து அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே ஒன்று அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு நல்ல பாடங்கள் போட்டி நல்ல முறைக்கு இப்போ கொண்டு வந்து எங்களெல்லாம் வழிகாட்டி உறுதுணையாக இருந்த ஆலமரம் விழுதுகள் போன்று எங்கள் ஆசான்கள். இன்னொன்று ஸ்டெல்லா பற்றி ஒரு சின்ன விஷயம். ஏன்னா இப்போ வந்து குரூப் கேப்டன் மாதிரி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தாங்க. அப்பவும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தா இவங்க தான். ஏன்னு கேளுங்க, ஒரு தடவை நான் ஒரு சின்ன மலர் நினைவுகள், பிடி பீரியடு ஏற்கனவே முதலே சொல்லியிருந்தாங்க, யாரையுமே யாரும் திரும்பி பார்க்கக்கூடாது, எங்களோட ஸ்கூலில் ரூல்ஸ் தான் அப்படின்னு. பிடி பீரியடு வந்து அந்த சைடில் லாஸ்ட்டில் நடக்கும். பசங்கெல்லாம் சும்மா கபடி அப்படி இப்படின்னு விளையாடுங்க. இந்த பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெண்டு மூணு மரம் இருக்கும், ஓடி போய் மரத்தை தேடுவாங்க. யாருமே விளையாட்டு அப்படிங்கிறது வந்து அவங்க இதே கிடையாது. குரூப்பை போய் ஒன்று ஒன்று உட்காந்துட்டாங்க. கிளாஸ்லயும் பேச்சு, மரத்துக்கடியிலையும் போய் பேச்சு. ஏமா நீங்களாம் விளையாடலையா அப்படின்னு வந்து பிடி சார் கேட்டாங்கன்னா, சார் விளையாட்டு தானே சார் இருக்கும், உட்காந்து எங்களெல்லாம் அப்படி ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்த ஒரு இப்பெல்லாம் எல்லாரும் பெரிய பெரிய ஜாப்ல இருப்பாங்க, போஸ்ட்ல இருப்பாங்க. ஸோ எல்லாரையும் நல்லா ஒருங்கிணைச்சு கொண்டு வந்த இந்த கடவுள் மற்றும் ஆசிரியர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா விஞ்ஞான உலகம். இப்போ நம்ம படிக்கிறதுலாம் வந்து செல்போனு எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன டிவி இருக்கும், ஒளி ஒளி நிகழ்ச்சி எங்கே ஓடுதுன்னு ஓடி போய் பார்க்க போவோம். இப்போ எல்லாமே கையில் வந்துச்சு. எப்பா அன்னைக்கு என்ன சாப்பாடு, உடனே செல்ல தட்டுவாங்க. ஏம்மா அன்னைக்கு எனக்கு இந்த சாப்பாடு வேணும். அவங்க அம்மா உடனே செல்ல தட்டுவாங்க. ஏம்மா என் மகன் இதை கேட்டாங்க, நான் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ண, உடனே செல்லு. ஸோ இது வந்து நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அதை கொஞ்சம் பிள்ளைங்கள் பெற்றோர்கள் வந்து அதை கொஞ்சம் கவனித்து கொஞ்சம் பிள்ளைங்களை வளர்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் வந்து ஸ்கூலில் படிக்கல டியூஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேர். சார் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதே ஒரு மந்திர வாக்கில் வச்சு படிச்சுட்டு இருந்தோம். இப்போல்லாம் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா, ஏப்பா டியூஷன் போறியா, டியூஷன் தான் இருக்குல்லப்பா, டியூஷன் என் கையில் இருக்கு அப்படிம்பாங்க. உடனே என்ன டவுட் டக் டக்குன்னு அடிக்கிறாங்க, எல்லாமே வந்துடுது. விஞ்ஞான உலகத்தில் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எய்மோடு இருந்து நம்ம பிள்ளைங்களெல்லாம் நல்லா படிக்கணும், படிக்க வைக்கணும். ஸோ ஒரு முக்கியமான ஒரு சார் இப்போ நம்மோட இல்லை. இங்கிலீஷ் பீரியடுனாலே நான் வந்து சிக்ஸ்த் வரைக்கும் நகரத்தில் படித்தேன். அப்போவே எனக்கு ஒரு சின்ன அலர்ஜி. இங்கிலீஷ் பீரியடுனா சுவர் ஏறி குதிச்சு புளிய மரம் பக்கத்தில் இருக்கும், அது மேலே ஏறி உட்காந்துருவோம். எப்போ மணி அடிக்கிறாங்கன்னு பார்த்துட்டே இருக்குது. பெல் அடிச்சோடனே ஓடி போய் உட்காந்துக்கிறது. சரிங்களா? அந்த பயம் காமராஜ் சார் இங்கிலீஷ் பீரியட் வந்தாலே போய் எல்லாம் வரிசையாக முட்டிங்கால் போட்டு நிற்போம். படிக்கிறதுக்கு இல்லை, அடி வாங்குறதுக்கு. அவரு அடிச்சு கை எப்போ பரம்பு ஒடிஞ்சு கை ஓஞ்சி போச்சு அப்படின்னா அடுத்து நெக்ஸ்ட் வாங்க வந்து முட்டாங்க போடுங்க அப்படின்னு அடிச்சு படிக்க வச்சதுனால நான் என்ன பற்றி சொல்கிறேன், நல்லா படித்தேன். ஆர்மியில் போய் ஒரு இருபது வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்து ஒரு சின்ன ஹார்ட் ஒர்க்கு, போலீஸாக இப்போ இருக்கிறேன், புளியங்குடி ஸ்டேஷன். ஸோ என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நல்ல நிலைமை கொண்டு வந்து என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மேலும் ஒரு நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
தீர்மானிக்கப்படக்கூடிய இடம் வகுப்பறை. அந்த வகுப்பறையில குருவான ஆசிரியர்கள் நமக்கு நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல பண்பு நல்ல கல்வியெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இந்த சமுதாயத்தில் நாலு பேருக்கு மத்தியில் நல்ல நிலைமைக்கு இருக்கிறோம். அடுத்து நம்மளுடைய வளர்ச்சியில அம்மா அப்பாவுக்கு அடுத்து முக்கிய பங்கு வகிக்கிறது யாருன்னா அது ஆசிரியர்கள் தான். அது யாரும் மறுக்க முடியாது. நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த உலகத்தில் பார்த்தா கல்வித்துறை, மருத்துவத்துறை, பொறி